தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் வேலூர் காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலைக்கு துடிப்புடன் வளம் கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மண்ணிற்கு சொந்தக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாளை தினம் சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை அருகாமையில் இருக்கின்றார் ராணியூரிலே வடமாடு திருவிழா, சிவகங்கை மாவட்டம் திருப்புவன புதூரிலே வடமாடு திருவிழா, இரண்டு வடமாடு திருவிழா தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க நிகழ்ச்சிகளுக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதற்கு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலை மிக துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டத்திற்கு சொந்தக்காரர்கள் வண்டவாசி உடையநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
எங்கள் வடமஞ்சி நிகழ்ச்சிக்கு வருடா வருடம் தன் சொந்த இடத்திலே மைதானம் அமைத்து கொடுத்துக் கொண்டிருக்கிறார் அன்பு அண்ணன் பி பி சுப்பையா செட்டியார் குரூப் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். இந்த மைதானம் சொந்த மைதானம் பி பி சுப்பையா செட்டியார் குரூப்ஸுக்கு சொந்தமான மைதானம் என்பதற்கு மகிழ்ச்சியோடு தெரிவித்த எங்களது விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சீட்டி எளியோடு கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த வேலூர் நகருக்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டினார் காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலைக்கு துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள் வண்ண வாசி வங்கி மைந்தர்கள் உடனே ஆட்சியர்கள் வீரர்களுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்தை விழாவுக்கு தலைவர்கள் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு வாய்ந்த ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யாரும் பொறுப்பிலிருந்து பார்ப்போம். சீட்டி எளியோர்கள் கை தட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். ஐயாயிரம் பேர் இருக்கீங்க. நீங்க சவுண்ட் விட்டா வானமே வெடிக்கும். நல்ல ஜோரா கைதட்டலாம். சீட்டியை கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள்.
சீரியல் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்கள் முழுக்க வரது ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா.
பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாவட்டம் அந்த வேலூர் நகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வண்டவாசி உதயநாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொருந்தியிருந்து பார்ப்போம். சீட்டி எறியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சென்னை புகழ் எம் இளங்கோ சார்பாக நானூறு நாடு அரசனூர் சோழகிரி ஐயா கல்லடி கருப்பு துணையோடு சோ பாண்டையா சோ சின்ன கருப்பு அவர்கள் கரிகால சோழன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார் சேவல் சிறுகுடி நாடு சென்னகரப்பட்டி அம்மத்தியம்மன் குழு ரோசாப்பூ வீரர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டி எறியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்தினார்.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிற காலை மதுரை மாவட்டம் வேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலைக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறது.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை சீமைக்கு சொந்தக்காரர்கள்
வண்டவாசி உதயநாச்சி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே யாரும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றே பிறந்த வாழ என்ற வாசகத்தை ஐநா சபையிலே ஒலிக்கச் செய்தார். அந்த கரிய பூங்குன்றார் பிறந்த பூமிக்கு பெருமை சேர்க்கிறார். கரிய என்பது பேரு, பூங்குன்றம் என்பது ஊரு. திருப்பத்தூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அந்த மதிப்பாளர் பத்தியார் அந்த ஊர் என்று பெருமை சேர்க்கிறார். வந்த வாசி உடனே ஆட்சியில் வீரர்களுக்கு துடிப்புடன் வந்து கொண்டிருக்கிறார்கள். மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிந்துவிட்டன. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிந்துவிட்டது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். சீக்கிரம் நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயி. அந்த விவசாய பெருங்குடி மக்கள் எல்லாம் சோற்றிலே கால் வைத்தால்தான் நாமெல்லாம் சோற்றிலே கை வைக்க முடியும் என்பதை உணர்த்தி விவசாயத்தை வியாபாரமாக பார்க்காமல் கலாச்சாரம் என்று கருதி வாழ்நாள் முழுவதும் விவசாயத்திற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களை போற்றி வணங்கி வந்த வாசி உடனே ஆட்சியில் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான
சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, கருமையில் நாயகர்களா.
சீரியர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலர்கள் வீசும் காற்றில் உன் வேலி அசைய தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வட கயிறு முன்னை பின்தொடர விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல வேலியை சூடேற்றி மூளையை முருகேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி உன் திமிலுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காலையா காலை எதிர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே சிறிய ஒரு மாற்றம். சென்னை புகழ் என் இளங்கோ சார்பாக நானூறு நாடு அரசர் சோழகிரி ஐயன் கல்லடி கருப்பு துணையோடு சோழா பாட்டையா சோ கருப்பு சின்ன கருப்பு வருவது கரிகால சோழன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக நாட்டரசு கோட்டை கண்மணி கருப்பு, நாட்டரசு கோட்டை கண்மணி கருப்பு சார்பாக பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். நாட்டரசு கோட்டை கண்மணி கருப்பு சார்பாக பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்வார் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சென்னை புகழ் என் இளங்கோ சார்பாக நானூறு நாடு அரசர் சோழகிரி சோழகிரி ஐயன் கல்லடி கருப்பு துணையோட சோ பாட்டையா சோ சின்ன கருப்பு அவர்கள் கரிகால சோழன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் நாட்டரசன் கோட்டை மண்ணை மைந்தர் கண்மணி கருப்பர் குழு சார்பாக பொன்னாம்பட்டி எஸ்பிஏ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்ட வாடிவாசல் உள்ளே வருவார் அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். பாக்கு வைத்து பத்து நாட்கள் விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை கத்தி முளை விழா கூர்மையான ஆயுதத்தை ஏந்தி வந்த காளையா என பொருத்தியிருந்த பார்ப்போம். வியர்க்காமல் விளையாட முடியாது, விமர்சனங்கள் இல்லாமல் வளர முடியாது. விமர்சனங்களை உருவாக்கு, ஒரு லட்சியத்தை வரவாக்கு. விதைத்த விதைகள் யார் வேண்டுமானால் விதைக்கலாம். வளர்வது நம் கையிலே என்று களமதித்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் வண்ணவாசி உதய ஆட்சியர்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் கொடுத்து சொல்லி சொல்லி ஓய்ந்தாலும் சொந்த ஊர் வீர தீராது என்பதற்கு இணங்க அந்த ஆழ்வார காடு மன்னன் எங்க ஊரு ஸ்ரீ பிள்ளைமுறை காளியம்மன் அருளால் ஆடுவார் தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிறார் பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியிலே திமிர் கொண்ட காளையா இல்லை தீரம் கொண்ட காளையர்களா என பொருத்தியிருந்து பார்ப்போம். யார் என்று பொருத்தியிருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
காலை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுக்கு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மதுரை மாவட்டம் மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலைகள் துடிப்புடன் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் பார் டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்ட நடந்து கொண்டிருக்கின்றது. விதிமுறைகளை பின்பற்றி விளையாடுமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த சுந்தர பாண்டியனார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார். அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கினார். அழகர் மலையாளுக்கு பெருமை சேர்த்தினார். மேலூர் நகர் காமாட்சிபுரம் நாகராஜபுரம் காலைக்கு துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையை எப்படி அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
நாங்கள் சிவகங்கை மாவட்டம் தான் மறைந்த மன்னர்களுக்கு சொந்தம் கிடையாது. வாழ்ந்து வரலாறு பேச வைத்த மன்னர்களுக்கு சொந்தக்காரர்கள் என்று சிவகங்கை மாவட்ட வரலாற்றிற்கு பெருமை சேர்க்கிறார். வந்த வாசி உலக நாச்சியம்மன் வீரர்களுக்கு கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகே வீசும் காற்றில் உன் மேனி அசைய, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தால் சூடிய வடகயிறு உன்னை பின்தொடர, பதித்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, மேனியை சூடேற்றி மூளையை முருகேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புள்ளி கிளப்பி உன் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா காளை எர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
முட்டுவது காலையே என்று பாராமல் கொட்டுவது ரத்தமே ஆனாலும் மோதி பார்ப்பவன் நம் தமிழன் மட்டுமே என்று தமிழரின் வீரத்தை உரைப்பதற்காக களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வந்த உடைய நாச்சியம்மன் வீரர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு போற்றும் நவநாட்டார் நகர்த்தி சொல்வோம் அடுத்த கட்டார் மூத்தோர் முன்னிற்க இளையோர் கை கோர்க்கார்.
வரலாறு பேச வைத்த கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு
அந்த மாணவர்கள் இரவுகள் வாழாமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அத்துணை தாய் தந்தையருக்கு
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அத்துணை தாய்மார்களுக்கு.
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு இந்த தருணத்திலே நன்றிகளை உரித்தாக்கி தலைமுறைகளால் கோர்த்த தோள்களால் ஓட்டிய மேனியில் ரத்த சுழற்சியில் வெளிக்கொண்ட நாயகன் நம் தமிழர். ஒரு நொடி கரணம் தவறினால் தெரு காக்கும் கொம்பு தன் மார்பில் இறங்கும் என அவன் அறிந்து திமிலில் சந்தனம் தன் நெஞ்சு வணக்க தழுவி கட்டிய வீரன் நம் தமிழர். பெற்றோர்கள் தடுக்க நினைத்தால் வீரனாக வாய்ப்பில்லை. காலம் வந்து சேர்ந்து வீரன் குறையாத களம் வெல்லு வேங்கையாக தனக்கோர் இல்லை வலுகமர அவனையும் வீரனாக்க துடிக்கும் நாயகன் நம் தமிழர். இளவாங்கி கொம்புடன் மாறிறங்கும் வேளையிலே கடைசி சொட்டு ரத்தம் தன் உயிர் தாங்கி நிற்கும் வீரம் கொண்டவன் நம் தமிழர். வீரன் ஏற்கும் சபதம் மரணம் என்று ஒன்று வந்தால் அது மஞ்சு விரட்டி வர வேண்டுமென வீர தமிழர் நம் தமிழர் பாட விளக்கம் செவி கேட்டு பேசியிருக்க வேண்டும். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிவகங்கை மாவட்டம் என்றாலே ஆவார காடு மண்ணிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டினார் ஆவார காடு மண்ணின் மனிதர்கள் சார்பாக புல்லவில்லை காளியம்மன் கோவில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிகள் மாட்ட விடுங்கள்.